இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். முந்தானி ஜாக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலர் கான்ட்ராஸ்டோட வருது. இதெல்லாம் ஸ்டாக் ஒரு ஒரு பீஸ் இருக்கிறனால தான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கோம். இதெல்லாம் திரும்ப கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா Black colour softy silk, softy Kubera silk, black colour, வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பிளாக் கலர் சாரிக்கு காப்பர் கலர் ஜரிகை ஒர்க்கு, வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ரன்னிங் பிளெயினான ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு பீஸுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஆஃபர்லாம் கிடைக்கும். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலேவாக கேட்டிங்கன்னா சாரீஸ் இருக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்டி சில்க்கு, வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்ட லாவெண்டர் கலர், லாவெண்டர் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன், சூப்பரான ஒரு சாரீ, 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
நான் தான் கேட்டேன், எனக்கு ஒன்று தான்.
இன்னைக்கு மட்டும்தாங்க 500 ரூபாய். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நான் தான் லேவண்டர் கேட்டேன், எனக்கு லாவெண்டரே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் நாளைக்கு நாளான்னைக்கெலாம் கேட்டிங்கன்னா கூட இந்த சேம் பீஸ் கிடைக்காது. லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். வெறும் 500 ரூபாய் மட்டும்தான் இந்த சாரியோட ரேட்டு.
ஆமா, வெள்ளை கலர்.
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
200 300.
லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான்.
இல்லை, இங்கே ஆறு.
நல்லா இருக்குக்கா, பேண்ட்டெல்லாம் இல்லை.
வாட்ஸ்அப்பில் ரிப்ளை வந்தாச்சு.
அது வேணா கரெக்டாக இருக்கும்.
எல்லாரும் ரிப்ளை வந்த உடனே பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற வேறு சாரீ தான் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மேலே இருக்கலாமா அது? அந்த ப்ளூவில் இருக்க ப்ளூ
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
எதுங்கக்கா?
மேலே ப்ளூ அது.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோவும் மெகந்தி கிரீன் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி பாட்டில் கிரீன் கலரில் உங்களுக்கு முந்தானி ப்ளவுஸு.
இந்த ப்ளூ
ஆஃபரில் ஒரே ஒரு பீஸ் இருக்கிறனால வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
அதை காமிமா.
இது மஸ்தானி மாடலுக்கா?
யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அது ட்ரெஸ் இல்லைக்கா, அது ஒரு மாடல்.
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க மேம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எவ்வளோ சொன்னாங்க?
டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க.
சரி, அப்படியே வாங்குறோம்.
அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாரீ, மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
சரி, அப்படியே இந்த பக்கம் கூடுறா. எவ்வளோ அது?
500 ரூபாய் ஆஃபர் ப்ரைஸு அதுதானா, லெஸ் ஆகாது.
முந்தான் கிராண்டாகவே இல்லைல்ல.
மெட்டீரியலுக்கு தான்க்கா ப்ரைஸு.
எனக்கு நேற்று அனுப்பிச்சி விட்டேங்க சாரி, ரெண்டு சாரி. அதில் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், கிரே கலரு.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
ஆ
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா grey colour, grey with red colour காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது. முந்தானி ஜாக்கெட் பாருங்க, maroon colour contrast, luxury collection.
அனுஷ்காக்கெல்லாம் பத்தாது, அவ குண்டு, அவ 34 சைஸ்.
ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மைல்டாக முந்தானியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குங்க.
அந்த பிள்ளைக்கு இதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, குட்டியாக இருக்கு.
அதனால தான் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
இதெல்லாம் பிடிக்குக்கா, ரொம்ப குட்டியாக இருக்கு,
ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க மேம்.
இதுவும் பத்தாது.
ஆன் பண்ணிட்டு தானே?
அந்த பிளவுஸ் இல்லாமல் முந்தானி பிளாக் நல்லா இருக்கு. ப்ளவுஸ் எல்லாம் தேவையில்லை இருக்கிறது. இல்லை, ஒரு மாதாவுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம், நல்லா இருக்கும்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சில்க் காட்டன் டைப்ல ஒரு பட்டு saree மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம்.
முந்தானி சூப்பராக இருக்கு. முந்தானி இது நல்லா இருக்கு.
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். பார்டர் பாருங்க, நல்ல ஒரு பெரிய பார்டர், ரொம்ப
பெரிய சைஸ்ல வேற ஏதாவது ரேட்
இல்லை
சூப்பரான ஒரு saree. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
செமையா இருக்கு.
யாருக்கு வேணும்? ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
மௌலி எடுக்கிற மாதிரிலாம் பர்த்டேக்கு எடுத்தோம்.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
மோனா, நான் நேவி ப்ளூ எடுத்து கொடுங்க.
சுடிதார் வேண்டாம். சுடிதார் நல்லா
நேவி ப்ளூ அதுக்கு மேலே இருக்கிறது. ஏய், அது சின்ன பிள்ளை மறுபடியும் மேலே
ப்ரைஸ் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
சுடிதாரே வேறு நிறைய இருக்கு. எடுத்து
இந்த பக்கம் இருக்குது
மிஸ்
தைக்கிறது இல்லையா?
லாஸ்ட்ல.
பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காதுங்க இந்த மாதிரி saree.
சுடிதார்
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலர்.
எடுத்து ரெண்டு மூணு பேருக்கு தைக்காம வச்சிருக்கா.
ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கு.
எனக்கு எடுத்து கொடுப்பா மௌலிக்கு. டேமேஜ் எல்லாம் இல்லை. அந்த சொன்னாங்க. எங்க குறையோட வேற.
ஆமா, அதெல்லாம் சொல்லணும்.
இது ஒரு அக்கா வந்து வச்சு இது பண்ணுறதா?
இது எவ்வளோ? இது 500 ரூபா.
எல்லாமே அதே ப்ரைஸ் தான்க்கா.
இங்க பாரு ஜாய்ஸு,
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு மெரூன் கலர், சூப்பரான ஒரு piece, maroon with green colour.
இது அவளுக்கு உடம்பு பத்துமா?
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
ஆ, உடம்பு பத்துங்கக்கா.
நல்ல ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்குங்க. டார்க் மெரூன் கலர் யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
வேணா.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எந்த மிஸ்டேக்கும் இல்லை, ரொம்ப சூப்பரான ஒரு பீஸ் தான்.
அம்மா, அன்னிக்கு சரியா இருக்குமா?
கரெக்டாக இருக்கு.
சாரி ரொம்ப சூப்பராக இருக்குது.
அன்னைக்கு
ஆ
மிஸ் பண்ணிடாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
வேண்டாமா மௌலிக்கு அன்னைக்கு வேண்டாங்க.
வேண்டாமா?
ஆனா ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்கும்.
நான் சின்ன பிள்ளையா போட்டு அவள் லட்சணா கரெக்டாக இருக்கும்.
இது சின்ன பிள்ளைங்க போடுறது.
லட்சணாக்கு தான் நல்லா.
ஆமாம்,
லட்சணாக்கானா கரெக்டா இருக்கும்.
ஏன்னா அவளும் இது ஒரே நிறமா இருப்பாங்க.
சத்தி பிள்ளைக்கும் கரெக்டா இருக்கும்.
பயங்கர கருப்பாவோ அவளுக்கு போய் இது எடுத்து
சத்தி பிள்ளைக்கு தான் கரெக்டா இருக்கும்.
நான் சத்தி பிள்ளைக்கு செம்மையா இருக்கும்.
சத்தி பிள்ளைக்கு செம்மையா இருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா Rama blue colour, light Rama blue
எடுத்துறியா?
போய் பார்ப்போம்.
கலருக்கு மெஜந்தா கலர் காம்பினேஷன்.
இந்த எடுத்து இது மாதிரி வேற ஏதாவது இருந்தா
இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும்.
பச்சை கலர்
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் டஸ்ட்
இல்லை,
நான் கொஞ்சம் பாரு, ஏதாவது பெரிய சைஸ்ல பிளாக்
இருக்குங்க, வாஷ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு போயிடும். வெறும் 500
எடுத்து வா.
இதுக்கு அடுத்த சைஸ்
ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம்.
ஆஹா, வேண்டாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன கிரே ரெண்டு இருக்கு.
இல்லம்மா, அது மாடல் மாடல் மாடல்.
டிசைன் இல்லாமல் சிம்பிளாக இருந்து நல்லா ஒரு அம்பர்லா ஏதாவது இருக்கா பாருங்க.
மாடல் பற்றி எனக்கு சாமி கொடுக்கணும் தானே, ஒன்றும் பிரச்சனை. ரெண்டையுமே எடுத்து துணி நல்லா இருக்கு.
இல்ல, டாப் போட பாக்குறீங்களா?
நம்ம துணி சூப்பராக இருக்கு. ரெண்டையுமே எடுத்து நம்ம ஏதோ வெவ்வேறு மாதாவுக்காக கொடுக்க போகிறோம்.
அம்பர்லால வேணும் எனக்கு. அம்பர்லா இருக்கா?
இந்த ரெண்டும் எடுத்துக்கலாம்.
இது என்ன மூணாச்சு?
அதெல்லாம் ஒரே கலர் இருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பச்சை
கொஞ்சம் டார்க் கலரா இல்லையா?
நம்ம மயில வேணா
கலர், பச்சை வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரான ஒரு
கோபம் இல்லாம அம்பர்லா
கீழே பார்த்துக்கிறியா?
பட்டு சாரீங்க. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது ரொம்ப லைட் நல்ல மாதா ப்ளூல ஒன்று பாரு.
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். இன்னைக்கு எல்லா சாரீஸுமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன்.
வேற எங்கேயும்
இல்ல, அது பின்னாடி இல்ல.
மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலேவாக கேட்டிங்கன்னா
காமிச்சா
அதான் அம்பர்லா டாப்.
கண்டிப்பாக சாரீஸ் கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறீங்கன்னா மட்டும்தாங்க இந்த பீசஸ்லாம் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Green with pink colour combination. Pink means ரொம்ப ஒரு பிரைட்டான பிங்க்குங்க. ரெட்டும் பிங்க்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது.
சாரி, அது பிளவுஸ்.
நல்லா இருக்குது.
ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாமே
டாப்ஸா?
இதெல்லாம் பாருங்க, அம்பர்லால.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இல்லை,
அம்பர்லா.
நீங்கள் டிலே பண்ண பண்ண கலெக்ஷன்ஸ் கிடைக்காது.
கட்டு வருது. அம்பர்லா லென்த்து மாதிரி இல்லை இருக்கு.
டாப்ஸ் எல்லாம் சின்ன சைஸ் தான் வச்சிருக்காங்க, பெரிய சைஸ் இல்லை.
இதெல்லாம் அம்பர்லா கொஞ்சம் டாப்ஸ். பாருங்க, இது அம்பர்லா.
எனக்கெல்லாம் நல்லா இருக்கு. ரேவதிக்கு நல்லா இருக்கு. சிவப்பாக்கு பரவாயில்ல.
ஆனால் சார்ஜ் போட்டு விட்டுருந்த பவர் பேங்க் கொண்டு வந்துரு.
கழுத்து ஆனால் ஓவராக இருக்கும்.
அதை சார்ஜ் போட்டு விட்டு பவர் பேங்க் கொண்டு 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
இல்லையே, கரெக்டாக
டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க மேம்.
அவன் அம்பர்லா வந்து பெருசாக அப்படி கேட்குறாம்மா.
டிலே பண்ணிட்டீங்கன்னா கலெக்ஷன்ஸ் கிடைக்காது.
இது அந்த
இதில் வேறு ஏதாவது?
ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த சாரீ.
அவங்க போட்டிருக்காங்க.
கேட்டு பார்க்கலாம். துணி சூப்பராக இருக்குல்ல.
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
எடு. ம், சூப்பர் தான். துணி நல்லா வேணாம், நல்லா இருக்கு. இது ஒரு கலர்
ஆமாம்.
இந்த சாமிக்கு
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா sky blue colour.
சாமி pant
Next one பார்த்தீங்கன்னா sky blue colour saree, silver ஜரிகை ஒர்க்கு.
சாமிக்கு ரேட்
பேண்ட் செட் ஆகுமில்ல?
ம்.
இது ட்ரெஸ் அப்படின்னா ஃபுல் செட் பார்க்குறீங்களா?
உங்களுக்கு ஆஃபரில் வெறும் 500. லைட்டாக கொஞ்சம் டஸ்ட்டு இருக்கும், வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும்.
பாருங்க, டாப்.
வேண்டாம்.
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஃபுல் செட் எவ்வளோ வரும்?
டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க.
எங்க
டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
அது வேண்டாம், நீ தான் வந்ததை வச்சு கட்ட மாட்டேங்கிறல.
ஓ, இப்படியா?
ரொம்பவே சூப்பரான ஒரு சாரீ.
பிளவுஸ் இப்படி வருங்களா?
பவர் பேங்க்
ம்,
அந்த ஒயர் பையில இருக்குதான்னு பார்த்தா அருந்து சார்ஜ் போட சொன்னேன்.
இந்த மாதிரி வேண்டாம்மா.
அந்த
இங்கே இருந்துச்சு ஒயர் பையில பாரு, சந்தியாக்கு முன்னாடி.
இது இந்த பேண்ட் எவ்வளோ வரும்?
500 ப்ளஸ் ஷிப்பிங்.
சத்யா, பவர் பேங்க் டாப் இருக்குங்கக்கா. டாப்பாக இருக்குங்கக்கா. 500 ரூபா மாதிரி.
அக்கா, இது ரெண்டுல எது நல்லா இருக்கு?
கிரீன் தான் நல்லா.
கிரீனா?
கிரீன் தான் நல்லா இருக்கும்.
சரி, நீ ஒரு சாமிக்கு எடுத்துக்கோ.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா light green, light green with bottle green colour காம்பினேஷனில் ஒரு சாரீ.
நான் கொஞ்சம் பார்க்கட்டாமா? என்ன செட் ஆகுதான்னு பார்க்குறேன். அவங்க பார்க்குறேன்.
ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸ். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
இது எல்லாமே நீங்கள் கேட்குற மாதிரி கரெக்டாக தான்க்கா இருக்கும்.
பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அம்பர்லா இல்லை
லக்ஸரி சாஃப்ட் சில்கோட சேர்ந்தது ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
கட்டுக்கு நான் சொல்லாமல் இந்த சைஸ் ஓகே, இதை விட கொஞ்சம் லென்த்தாக இருக்குதான்னு பார்க்குறேன்.
லக்ஸரி சாஃப்ட் சில்க் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
சரி.
யாருக்கு வேணும்
அது
பார்த்துட்டு நான் அதுக்குள்ளேயே போட்டேன்.
இந்த சாரீ?
500
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஒரே மாதிரி.
500.
டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல்
நல்லா மாதாக்கு கட்டுக்கு நல்லா இருக்கு.
லைன் சொல்றது
பார்த்துட்டு இருக்கீங்க. போனால் பவர் பேங்க் எனக்கு வேணும். அந்த போனால் அங்கே சார்ஜர் போடு.
அதனால இந்த மாதிரி கலர்ல
லைட் கலர் கூட.
அந்த போன சார்ஜர் போட்டுக்கலாம்.
ம், அதில் ஒன்றுமே இல்லை பாப்பா. அதில் ஒன்றுமே இல்லை. நல்லா இந்த மாதிரி அழகாக பார்டர் வச்சு கண்ணுக்கு இதெல்லாம் கொடுத்தோம். அவங்க மாதாவுக்கு கட்டும்போது அழகாக தெரியும், புரியுதா? உங்களுக்கு கட்டும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரி, இது மூணு.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலருங்க.
அப்புறம் அந்த ப்ளூல என்ன?
ஆரஞ்சு கலர் கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல, orange with green colour combination.
உனக்கு இந்த ப்ளூவில் இந்த மாதிரி இருக்கா? இந்த ப்ளூ மாதா ப்ளூ, நல்ல மாதா ப்ளூ.
சூப்பரான ஒரு பீஸ். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அதில் பாடுறா, அங்கெல்லாம் இருக்குது பாருண்ணா, இதுல வேண்டாம்
வித் கிரீன் கலர்ல முந்தானி பிளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட்.
இப்போ 300 200 தான்
வெறும் 500 ப்ளஸ்
சாமி.
கிளாத் நல்லா
ஷிப்பிங்.
அந்த கிரீன் மேலே வச்சாங்களா, அதை எடுத்துட்டு வா.
இருக்கும். 300 200லாம் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வராதுங்கக்கா.
இல்லை, அந்த கிளி போட்டது எடுத்துரும் கூட.
எப்படி வரும்? 400 500 ரூபாய்க்கு மேலே தான் உங்களுக்கு வரும்.
கலர்
டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்குமே ரிப்ளை வந்தாச்சு.
என்ன இது எவ்வளோ?
ஓகேனா பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க.
அந்த ப்ளூ மேலே எதுங்கக்கா?
500 ரூபாங்க்கா.
மேலே அந்த ப்ளூ இருக்குல்ல,
500. இந்த பாரு இந்திரா, பேசாம இங்க பாரு, நான் சொல்றது கேட்குறியா?
அது கீழே. ஆ, ஆமாம்.
அதை
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸரி காட்டன். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டன் மாதிரி உங்களுக்கு லுக் இருக்கும்.
விலை 750.
இது இந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக வருங்க.
இந்தா.
அது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இல்லை, ஓகேங்களா?
இது புடி, கையில புடி சொல்றேன்.
இந்த மெட்டீரியலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும்.
டேமேஜ்லாம் இல்லைல்ல?
ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
இந்த பாரு, இந்த மாதிரி நாலு எடுத்துட்டு பாப்பா, ஒரு 500 ரூவா ரேட் கம்மி பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி கிளாத்தில் நல்லா நல்லா இருக்குல்ல? சரி, இதெல்லாம் டேமேஜ் இல்லைல்லம்மா? இது
டேமேஜ் இல்லை.
சூப்பராக இருக்கு.
இது மூணு ஓகே.
அது எவ்வளோ சொல்கிறாங்க அது?
300.
அவ்வளோதானே? அப்போ அஞ்சு எடுத்து நான் இது இந்த மாதிரி எடுத்து நாலாக பண்ணிடலாம். ஏக்கா, அத்தை டாப்பில் வந்துருக்காங்க.
ஆ, இல்லை இல்லை, நான் அதான் சரி நீ பாரு, நான் செலக்ட் பண்ணேன்.
ரொம்ப சூப்பராக இருக்கு.
சூப்பரான ஒரு மெரூன் முந்தானி ஜாக்கெட்டோட வருங்க.
நான் ஏதாச்சும் ஒரு சைஸ் இருக்குதான்னு பார்க்கலாம் அவளுக்கு.
ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம், அதைத்தான் சொல்கிறேன். அந்த இதை விட்டுரு, இந்த மாதிரி இதில் பார்த்து நாலு எடுத்துக்கலான்றேன்.
இது மூணும் ஓகே.
இந்த
அது வேணா அந்த மாதா.
இந்த சாரியோட ப்ரைஸ் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
இந்த மாதாக்கா
பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு காட்டன் மிக்ஸ் மாதிரி இருக்குங்க.
வேறு
சூப்பராக இருக்குது. காட்டன் மிக்ஸ் மாதிரி இருக்கும்.
நல்லாதான் இல்லை.
நல்லா வாழைநார் காட்டன் மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயில் ஸ்மெல் வரும்.
பஞ்சு மிட்டாய் கலருமா, நல்லா இல்லைம்மா, மைல்டா பாருங்கம்மா.
வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும், ஓகேங்களா?
இது ஒரு மாதாக்கு எடுத்துக்கலாம். வேலை பிடிச்சி
நீங்க கலர்
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரசல் green.
சாமிக்கு கொடுத்துட்டு டார்க்காக கட்டும்போது அழகா இருக்கு.
Floral green with dark pink colour combination.
நம்ம பார்க்கறதுக்கு பிடிக்காது எனக்கு.
Miss பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
அக்கா, மாதாவுக்கு இது கட்டினாங்கன்னா அழகா இருக்குமா?
ஆ, ஏன் வேண்டாங்கிறியா?
ரொம்ப டார்க்கா இருக்கு.
இருந்துட்டு போகுது.
மாதா வந்து எனக்கு டார்க்கா வேணும் லைட்டா வேணும்னு கேட்குவா.
உனக்கு கண்ணாடிக்குள்ளே காட்டும்போது நல்லா லைட் வெளிச்சத்துக்கு நல்லா இருக்கும்.
பளிச்சுன்னு தெரியும் பாப்பா. ரொம்ப கட்டி பார்க்கும்போது அது சாமிக்கு நல்லா அழகா தெரியும்.
நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கிற கலர் பிரைட்டாக இருந்தா என்ன?
100 கூட இருக்கு.
அது கிளாத்து சாஃப்ட் கிளாத்து பாரு, அப்படிதான் வரும். நெசவு அப்படிதான் வரும்.
இல்லை, அது இந்த இடத்துல வருது, இந்த
இல்ல,
இது
இடத்துல.
இந்த இடத்துல வருது எல்லா பக்கமும் வருது.
நிறைய பேர் பார்க்குறீங்க. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
நூலெல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் மிஸ்டேக் இல்லை.
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதுதான் இது நெசவுல வர இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஹலோ, சொல்லுங்கம்மா.
ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. Floral green with pink colour combination.
ஒரு சாமிக்கு எடுத்துக்கலாம்.
ஆ, சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
கண்டிப்பாக எடுக்கும், நல்லா இருக்கும். சில்க் காட்டன் வேண்டாம். நான் இந்த மாதா ப்ளூ தான் ஒன்று கேட்குறேன்.
எங்கெங்க?
ஆனால் விலை அதிகமாக சொல்கிறாங்க. இந்த ப்ளூவில் தான் ஒரு சாமிக்காவது இந்த மாதா ப்ளூவில் கொடுத்தாங்க.
தெரியல, எடுத்துட்டியா?
கீழே தாங்கம்மா கேட்கணும்.
உட்காருங்கக்கா.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ராயல் ப்ளூ கலருங்க.
இல்லை, உட்காரு. அம்மா, இங்கே ரெஸ்ட் ரூம் இல்லையா?
Royal blue with sandal colour combination ரொம்ப
ஏங்கா
பாத்ரூம்
சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய்க்கு மேலே வரக்கூடிய சாரியோட ப்ரைஸ், ஓகேங்களா?
இன்னும் கொஞ்சம் தூரம்
ஆட்டோ இருக்குங்க,
இன்னைக்கு ஆஃபரில் ஒரே
ஒரு 2-3 கடை
ஸ்டேஷன்
ஒரு பீஸ் இருக்குது.
தாண்டி.
இருக்குது.
மடிப்பில் கொஞ்சம் லைட்டாக ஷேடாக இருக்கனால வெறும் 500 plus shipping.
போகலாமா? பொது bathroom
Colour combination ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸ்டேஷன் போனால் கொஞ்சம்
பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வித் ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டில் கலர்லேயே ப்ளவுஸ்
கூட வந்து. அம்மா, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
வந்துடும்.
ஆ ஆ.
2000க்கு 3000 இல்லைங்க.
இந்த சேரீ
ப்ளூவா? ப்ளூ வயலட் மாதா.
இது இந்த பக்கம் எதுங்கக்கா? இந்த பக்கம் அந்த மஸ்டர்ட் கலர்.
ம், சரி, ஓகே.
ஆனால் இது நல்லா
இது
அது பக்கத்துல ஸ்கை ப்ளூ தான் இருக்குல்ல, மாதா ப்ளூ, மாதா ப்ளூ அங்கே இருக்குல்ல வயலட் பார்டரு.
அது டேமேஜாக இருக்கும்.
இந்த மாதிரி கலர் வேணும்னு இருக்கு.
மாதா ப்ளூ மாதிரி ஏதாவது ஒன்று பாருங்கன்னு. இந்த ப்ளூவில்
ஹலோ. ஆ.
அது அதுவும் இல்லை, அதுவும் இல்லை,
சூப்பரான ஒரு லைட் ஆரஞ்சு கலருங்க.
நானும் இங்கே சேலத்துக்கு தான் இருக்கேன்.
லைட் ஆரஞ்சு கலர் சாரீ.
பக்கமாக போகிறேன்.
லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் டஸ்ட் இருக்கும். வாஷ் பண்ணி மடிப்பில் கொஞ்சம் சாயம் ஓட்டின மாதிரி இருக்குங்க லைட்டாக.
இது நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு.
அதனால தான் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
இந்த அன்னைக்கு வந்து
Light orange with Rama green colour combination. சூப்பரான ஒரு பீஸு. ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம்.
வேற இது சாமி கொடுக்க டேமேஜ் இல்லைல்ல?
ஆஹா, டேமேஜ் இல்லை.
அதில் டேமேஜ் இல்லை.
இது கூட பாருங்க, நல்லா
அதுக்கு அது சொல்றீங்க.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு லைட் ஆரஞ்சு கலரு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அது வாஷ் பண்ணி பண்ணும்போது அது எதுவும் டேமேஜ் இல்லை.
இது பாரு.
ராமா கிரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மை ஆயிருக்கு. பார்டரில் லைட்டாக கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது. கொஞ்சம் ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ப்ளூக்கு
கொஞ்சம் ஓரம் அந்த பார்டரில் மட்டும் கொஞ்சம் தையல் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மிஸ்டேக் வெளியில் தெரியாது.
அங்கே அதான் கொடுத்தீங்களா?
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
அங்கே அங்கே அங்கே
பண்ணிட்டு இருக்கிற
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
அதில் ஒன்று, ஏன் அதில் ஒன்று எடுத்து வர.
அதெல்லாம் 500 ரூபா சந்தியா.
எப்படிதான் பண்ணிட்டு இருக்கிற பண்ணாமல் அக்கா ஃபோன் பண்ணி சொல்கிறாரு இல்லை.
அதெல்லாம் ரேட் அதிகம். அதுக்கெல்லாம் ப்ராசஸ் பண்ணும் புட்டா கட்டாமல் இருக்குது.
நான் சுத்தம் வெட்டாமல் இருக்கு, ப்ராசஸ் பண்ணணுமாங்க்கா? இது வரதுன்னு வச்சுக்கோங்க.
இல்லை, நாலே கலர்ஸ் தான்க்கா இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. அதெல்லாம் நான் ப்ராசஸ் பண்ணும் 2 நாள் டைம்.
இந்த பதினொன்று இது வேற, இது வந்து நம்மளாம் எடுத்து வீட்டில்
இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இதுலேயுமே மைல்டாக கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குங்க.
ஹலோ.
பட் ஆனால் ரொம்ப ஆல்ட்ரு பண்ணிக்கலாம், ரொம்ப பெருசாலாம் இருக்காது.
இப்போதான் இந்த அக்கா கொடுக்குறாங்க. தான் வந்துட்டு
ப்ரைஸ் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காது. வெறும் 500 ரூபா மட்டும்தான்.
இது இன்னொரு மாதிரி இது இந்த க்ரீன் ஒன்று எடுத்துக்கிட்டா. ம், இது வேண்டாட்டி இந்த கிரே ரெண்டுமே எடுத்துடு. கிரே ரெண்டுமே நல்லா இருக்கு. ஏதோ ஒரு சாமிக்கு கொடுத்துரு. சரி, இந்த கிரே ரெண்டு எடுத்துடு. சரி, அப்படி தான் மாற்றி. இந்த கிளாத்து நல்லா இருக்கு.
ம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Rama green colour, Rama green with pink colour காம்பினேஷனில் நல்ல ஒரு பட்டு சாரி, வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரி பிடிச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க.
விடு, அதான் வேணுங்கிறத எடுத்துக்கிட்டேன்.
டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
இதுதான் ஒரு ரெட்டை குறையா எடுக்கக்கூடாது, அஞ்சா எடுத்து சரி, அது வேண்டாம்னு விட்டுரு. அது பிடிக்கலன்னா விட்டுரு.
நல்லா இருக்குமா? ஒரு மாதிரி ஷேடா இருக்கு. போனது
அது நெசவுல வர சாரல் தான், வேற ஒன்றும் இல்லை. பாரு, உனக்கு பிடிக்கலன்னா விட்டுரு. வேற வயலட்ல பாரு. எல்லாமே ஒரே மாதிரி எடுக்க வேணாம். வயலட் கலர்ல
இல்ல, இது ஓகே தான் இருக்கு. பிடிக்கலாமா கேட்கறதா.
மேலே இந்த கலர்
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸரி காட்டன்லேயே வந்து ஒரு வாடாமல்லி colour with bottle green colour combination.
இல்லை, அதான் அது. ah
இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி,
வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
நேவி ப்ளூ இருக்குல்ல, அவங்க கை கிட்ட. ஆ, அவ்வளோதான்.
இதெல்லாம் வாஷபிள் பண்ணுமா? பேட் ஆயிருக்கு மேலே. ஒரு கலர் கொஞ்சம் பார்த்து கொடுமா.
அந்த ப்ளூ.
அக்கா இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேடாக இருக்கிறனால தான்க்கா 500 ரூவா வரும்.
நான் அன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டுமா.
அந்த மாதிரி இல்லாத இருக்கிறலாம் 700 ரூபா அந்த மாதிரி வரும்க்கா. நாங்கள் பிரித்து பிரித்து தான் ரேட்
நான் அன்னைக்கு எடுத்துட்டு போனேன். அந்த வயலட்ல டேமேஜ் ஃபுல்லாக நெடுக ஓட்டை. அப்புறம் எடுத்துட்டு போயிட்டேன். போய் இதை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலான்ட்டு. நான் பிடிச்சிருந்துச்சு அதான் அதான் இப்போதானே வந்த போன மாதம்.
செக் பண்ணி தான் ப்ரைஸ் போட்டு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு க்ரீன் ஷேடுங்க. மாந்துளிர் கலர் மாதிரி உங்களுக்கு மேங்கோ டிசைன் போட்டு வரும். சில்வர் ஒர்க்கும் இருக்குது, காப்பர் ஜரிகை ஒர்க்கும் இருக்குது. இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 500 plus shipping. Luxury soft silk ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 500 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைல்டாக கொஞ்சம் இந்த இடத்துல ரெண்டு சின்ன ஓட்டை இருக்குங்க.
சொல்கிறாங்க இல்லை இருக்கு.
கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கிறதுனால வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
சாமி, இது இது மாதிரி மாப்பா. அதான்
இந்த பாருங்க,
அது வேண்டாம். இதுக்கு அது ரொம்ப அழகா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
தண்ணியெல்லாம் இல்லையாம்மா? தண்ணியெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா வந்தா?
இருக்கும்.
அங்கே ஈரோட்டில் கூட பெரிய கடைக்கெல்லாம் போனால் தண்ணி ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க கொண்டு வந்து.
அவங்க சொல்லுவாங்க, நீங்க பண்ற டார்ச்சருக்கு நான் எங்க போய் உங்களுக்கு ஜூஸ் குடுக்கறது?
சூப்பரான ஒரு ப்ளூ கலர். அங்கே அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ்லாம் வரும்க்கா.
இல்லை, அங்கே எப்போ பண்ணுறது?
அங்கே ஈரோட்டில் நீங்கள் பிரிச்செல்லாம் எடுக்க முடியாது.
அது கூட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, ஃபேட் ஆயிருக்கு.
சூப்பரான ஒரு ப்ளூ கலரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மடிப்பில் கொஞ்சம் ஷேடாக இருக்கனால வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் ப்ளூ வித் ஒரு மரூன் கலர் காம்பினேஷனில் இருக்குது. மயில் டிசைன், குட்டி குட்டியான ஒரு மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ளூ பாருங்க.
வியர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது.
ஆக்ஷன்யா
இது
இது பாருங்க
அது அப்படி அது இது ஒன்று தான் சேம் இல்லை.
700.
ம்.
நீங்க எடுத்துருக்கிறது இந்த கலர்.
இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று எடு.
இல்ல
இல்லைன்னா எல்லோ இல்லைன்னா ப்ளூ.
சூப்பரான ஒரு பாசிப்பயிர் பச்சை கலரு. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க.
மாதாக்கு வேணாம், அது தேய்ச்சிக்கலாம்.
1200 ரூபாய்க்கு மேலே வரும் இந்த சாரியோட ப்ரைஸு.
வேணாம், 600 ரூபாய்
அதுதான் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க.
அந்த போட்டு எடுத்துக்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
500 எடுத்துக்கோ. வேணாம்.
கேளுங்க பையன்.
எடுப்பா, எடு. லாஸ்ட்டு
சாமி
இப்போ சாமிக்கு எது எடுக்கிற? அது நாலு செலெக்ஷனா?
அதான்.
சந்தியா, இந்த ஐட்டம்லாம் சொல்லிடு, இதுக்கெல்லாம் சொல்ல முடியாது.
உனக்கு வேணுனது செம்மையா இருக்குண்டி. வேளாங்கண்ணி மாதா கொண்டு வரலாம்.
நம்ம ஊர்ல
நம்ம மாதா இருக்காங்க. நம்ம மாதா கிறிஸ்மஸ்லேயும் 1000 ரூபாய்க்கு எடுத்துருவாங்க.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர், ஒரு டார்க் ப்ளூ கலருங்க.
வேற
கனகாமர கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு முந்தானி ப்ளவுஸ்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கிறதுனால வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
மாதா
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது அவளை எடுத்துக்கிறதுக்கு நீ எடுத்துட்டு பேசாம சுடிதார் வேண்டாம்.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காது. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க மேம்.
உனக்கு நீ அதை எடுத்துக்கோ. மாதாவுக்கு அந்த கலர் எடுத்துக்கோ.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதே வேணா அது கூட எடுக்கலாம். அது அதே வேணாம்.
இது நல்லா இருக்கும்.
பிளாக் வேண்டாம். உடப்ப பிளாக் வேண்டாம்.
எங்க போனாங்க?
நீ நீ அதை எடுத்துக்கோ.
ஏமா?
நீ இது எடுத்துக்கோ. மாதாவுக்கு ஒன்றா இது இல்லைன்னா எல்லோ. அந்த ரெண்டு கலர் எல்லோ நல்லா இருக்கும். அப்பா, அவளுக்கு சுடிதார் வேண்டாம்.
ஏன்க்கா?
அவளுக்கு அந்த இது ஒரு சேரீ எடுத்து கொடுத்துரு.
டாப்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். பேண்ட் சொல்லு.
நல்லா போட்டுக்கணும்.
ஆனால் டாப்ஸ் எடுக்க மாட்டாங்க.
எனக்கு இந்த மாதிரி
அதான் கொடுத்து வச்சுக்காது. கொடுத்து ஒன்றும் பிரச்சனை, அவங்களே பேசுவாங்க.
சரி.
டாப்ஸ் ஒன்று எடுத்து கொடுத்துட்டு புடவை ஒன்று எடுத்து கொடுத்துரு. 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கல ஒரு டாப்ஸு. 1000 ரூபாய்க்கு எடுக்கணும். 500 ரூபாய்க்கு ஒரு டாப்ஸு, இந்த ஒரு புடவை.
500 ரூவாய்க்கு நல்லா அங்கே போனால் பேண்டலூன்ஸ் போனாவே 1500 ரூவா ஒரு டாப்பே.
இந்த புடவை அவளுக்கு எடுத்துரு. டாப்ஸ் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அது கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது.
அம்மா, புடவை வீட்டில் நிறைய இருக்குமா, தைக்க கொடுக்கணும்.
இந்த கலர் இல்லை அவகிட்ட.
தைக்கிறதுக்கு இந்த கலர் இல்லை, ஆனால் வந்து தைக்க கொடுக்கணும். தைக்க கொடுக்கறதுக்கு 500 ரூவா இங்கே போயிடுச்சுன்னா அங்கே எங்கே நான் தைக்க கொடுக்குறது?
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
என்கிட்ட நீ ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு நீ என் மரியாதை என் பிள்ளை ஆசைப்பட்டு எடுத்து கொடுத்துடணும்.
மடிப்பில் லைட்டாக கொஞ்சம் ஷேடாக இருக்கிறனால தாங்க உங்களுக்கு வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
நான் என் பிள்ளைய அப்படிலாம் வளர்த்த கிடையாது, புரியுதா?
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டாப் எடுக்கிறது வேண்டாம். நீ முதல்ல இதை எடுத்துட்டு அப்புறம் டாப் எடுத்து அப்புறம் பேசிக்கோ. இந்த இதை உனக்கு வச்சுக்கோ. அதை எடுத்து சாமிக்கு போய் வேலை முடிஞ்சிருச்சு. சாமிக்கு ஓரம் கட்டிடு.
மிஸ் பண்ணாத, ரொம்ப அழகா இருக்குது, மிஸ் பண்ணாத.
ஊருக்கு போய் பார்த்துக்கிறேன். இல்ல, எனக்கு ஊர்ல கூட மெரூன் சாரி இருக்குல்ல, அங்க போயிட்டு எனக்கு பிடிக்கலன்னா அந்த மெரூன் இங்க வச்சுட்டு இதை நான் எடுத்துக்கிறேன்.
மெரூன் சேருங்க அப்படி பிடிக்கல, அது அருணமாக்கு போயிடும். அது வேணும் ரொம்ப ஓரியேட் பண்ணாலும் அது நீ வேண்டான்னு வச்சுன்னா அது அவளுக்கு போயிடும். அதை நீ எடுத்துட்டு இந்த எல்லோ சாமிக்கு எடுத்துட்டு வந்துரு, வேலை முடிஞ்சுது.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர்.
மாதாக்கு பிடிக்கும்
அது கொஞ்சம் பிரிச்சுக்காரு
லாவெண்டர் கலர் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக ஒரு லாவெண்டர் கலருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீன் கலர் முந்தானி ஜாக்கெட்டோட இருக்குது.
இதுதான் ப்ளவுஸ்.
சூப்பராக இருக்குது.
ஏய் எங்கடா
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
முந்தானங்களா? சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன் தான் இருக்கும்.
லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கிறதுனால வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்.
ப்ளவுஸ்
யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
அழகா இருக்கு கலர்.
ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. மிஸ் பண்ண மிஸ் பண்ண கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்
வேண்டாம், அது மாதாக்கு.
சரி வச்சுக்கோ, மாதாமக்கு.
கிடைக்காது.
அது எனக்கு இந்த புடவை நேற்று வந்து இந்த புடவை எனக்கு நான் அன்னைக்கு உங்கள்கிட்ட எடுத்து போனது இதே சேம் இதே தான். வீடியோவில் பார்க்கணும், எனக்கு கலர் தெரியும்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் வித் பிங்க்.
எனக்கு மட்டும் ஒரு சாரி மாற்றி நாங்கள் ரெண்டே
ஹலோ.
எவ்வளோ?
எடுத்தோம். மெரூன் 450, 400 ரூபா, ஷிப்பிங் சார்ஜ் 40 ரூபா.
யாருமே இல்லை.
இன்னொரு சாரி
440 ரூபாய்க்கு எடுத்தேன்.
அதை எடுத்துக்கிட்டோம், அது வச்சுக்கலாம்.
அது மெரூனு.
அதுக்கு ஷிப்பிங் இருக்குல்ல?
ஆமாம், அதுக்கு 440, இதுக்கு 440. அது வந்து ரிட்டன் புடவைக்கு வச்சுக்கோ. பெங்களூர் ரிட்டன் புடவைக்கு
ஆமாவா? ஆமா, பெங்களூர்ல இருந்து ரிட்டர்ன் பண்ணதுக்கு.
வேண்டாம்னு சொல்லுது உனக்கா?
ஒன்று ரிட்டன் புடவைக்கு, இது வந்து நாங்கள் கை காசு கொடுத்து வாங்கினோம்.
ஏன் அவருக்கு நம்ம தரணுமே, தந்துட்டியா?
இந்த காஞ்சி இது என்ன எடுத்துருக்கு மாதாவுக்கு. இது இந்திராவுக்கு பிடிச்சிருக்குன்னா வச்சுக்கோ.
இந்த சூப்பராக இருக்கு.
இப்போ வட்டைக்கு
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம்.
நான் சொல்றேன், நம்ம சர்ச்சில் கொடுக்குற ஆர்சியை கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த இது ஒன்று.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்.
இது நல்லா இருக்கு.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க.
அப்புறம் இது ரெண்டு எடுத்துட்டு வந்தேன்.
ஆ.
இது ஏலக்குறிச்சி போகும்போது ஒன்றா இது இல்லைன்னா இது இது வேணா எடுத்துட்டு போகலாம் ஏலக்குறிச்சி.
ம்.
இது வந்து இந்த இது ரெண்டு இது மூணுல வந்து ஏதாவது கரும்பம்பட்டிக்கு ஒன்று, காங்கேயம் ஒன்று, மீதி ஒன்று எடுத்துக்கலாம்.
சரி இருக்கு பாரு, அதை எடுத்துரு இந்திரா. ஏய் இந்த ரெண்டு சேம் ரேட் தான் இருக்கு.
இது காங்கேயம் ஒன்று, கருமத்தம்பட்டி ஒன்று, ஏலக்குறிச்சி ஒன்று, நம்ம சர்ச்சு ஒன்று.
போனா 5.
சரியா? அஞ்சு வந்துருச்சுல்ல?
இப்போதைக்கு நாலு இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தான்.
5.
அஞ்சு சரியா வந்துருச்சு.
மாதா சர்ச்சு.
நம்ம சர்ச்சு, காங்கேயம் சர்ச்சு.
இந்திரா.
20.